ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാനു ദൈവം, മർത്തനായി ഭൂമിയിൽ പിറന്നു സ്നേഹ ദൈവം, നിത്യജീവനെ കിടുന്നു ദൈവം. ആബ പിതാവേ ദൈവമേ, അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ, അങ്ങേ തിരുഹിതം ഭൂമിയിൽ എന്നെന്നും നിറവേറിടേണമേ. ആബ പിതാവേ ദൈവമേ, അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ, അങ്ങയോ തിരുഹിതം ഭൂമിയിൽ എങ്ങെങ്കും നിറവേറിടേണമേ. ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാനു ദൈവം. ചെങ്കടലിൽ നീ എന്നു പത കളിച്ചു, മരുവിൽ മക്കൾക്ക് മന്ന പൊഴിച്ചു, എതിവെയിലിൽ മേഘത്തണലായി, ഇരുളിൽ സ്നേഹനാളമായി, സീനായ് മാമലൈ മുകളിൽ നീ നീതി പ്രമാണങ്ങൾ പറഞ്ഞേനി. ചെങ്കടലിൽ നീ എന്നു പത കളിച്ചു, മരുവിൽ മക്കൾക്ക് മന്ന പൊളിച്ചു, എതിവെയിലിൽ മേഘത്തണലായി, ഇരുളിൽ സ്നേഹനാളമായി, സീനായ് മാമലൈ മുകളിൽ നീ നീതി പ്രമാണങ്ങൾ പറഞ്ഞേനി. ആബ പിതാവേ ദൈവമേ, അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ, അങ്ങയോ തിരുഹിതം ഭൂമിയിൽ എന്നെന്നും നിറവേറിടേണമേ. ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാനു ദൈവം. മരുജനായി പൂവിൽ അവതരിച്ചു, മയിൽ ജീവബലി കഴിച്ചു, തിരുനിറവും ദിവ്യപൂജ്യവുമായി, ഈ ഉലകത്തിൻ ജീവനായി വഴിയും സത്യമുമായവനെ നിൻ തിരുനാമം വാഴ്ത്തുന്നു. ഇസ്രായേലിൻ നാഥനായി വാഴുമേക ദൈവം, സത്യജീവമാർഗമാനു.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயை போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். இந்த பகுதி ஒரு அருமையான வசனத்தை ஆண்டவர் வச்சிருக்காரு பாருங்க. நமக்கு இந்த ஐம்பத்தி நாலாம் சங்கீதம் முழுவதும் ஒரு வசனம் கூட இது கிடையாது, எல்லாமே அருமையான வாக்குத்தத்த வார்த்தைகள் தான். அதில் இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயை போலவும். இப்போ ஒரு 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 பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு பிரச்சனையில் வந்து யாருமே கவனிக்க முடியாமல் கைவிடப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? நொந்து போய் இருக்கும். எல்லாராலும், குடும்பத்தாரால், மனைவியால், கணவனால், பெற்றோர்களால், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்க ஒருவரை நாம் நினச்சி பாருங்க, அவங்க அப்படி மனம் நொந்து இருப்பாங்களா? அதே போல் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற நிறைய நேரத்தில் நாமும் கூட அப்படி தான் என்ன செய்கிறோம், நம்முடைய உலக காரியங்களில் இருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படி இருக்கிற உன்னை நான் அழைக்கிறேன் அப்படிங்கிறாரு. உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். அப்போ தேவன் சொல்றாரு, உன்னை அழைத்தேன் அப்படிங்கிறத அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார்னு சொல்றாரு. கர்த்தர் அப்படின்னா அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துன்னு நம்ம சொல்லலாம். உன்னை இயேசு கிறிஸ்து அழைத்தார் என்று உன் தேவன் சொல்றார். பிதா சொல்றாரு, என் குமாரன் உன்னை அழைக்கிறாரு, நீ ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இருக்கலாம், நீ வந்து என் பக்கம் வாணி, என்னுடைய குமாரன் உன்னை அழைக்கிறார்லாம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்வார்ல, அதைத்தான் அவர் சொல்வார், உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். அப்புறம் பாருங்க, இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போலவும் இருக்கிறார். அந்த கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த கணவனால் அவள் தள்ளப்பட்டுட்டா. அப்போ அந்த மனைவியுடைய நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு கணவனால் தள்ளப்பட்ட ஒரு பெண்ணை போல நம்ம நிறைய நேரங்களில் இருக்கிறோம். ஏன்னா நமக்கு அருமையானவர்கள் நம்ம என்ன செய்வாங்க, வெறுப்பாங்க. ஒரு சில நேரங்களில் நம்முடைய சொந்த பந்தங்கள் நம்ம வெறுப்பாங்க, நம்முடைய கணவன் நம்ம வெறுக்கலாம், நம்முடைய மனைவி நம்ம வெறுக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் நம்ம வெறுக்கலாம், தள்ளிடலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் அவங்க தள்ளினாலும் நான் உன்னை தள்ள மாட்டேன், அவர்கள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட நான் உன்னை வந்து அழைக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். நம்ம நம்ம யாரெல்லாம் அவர் பக்கம் போக ஆயத்தமாக இருக்கிறோம்? ஆண்டவருடைய அழைப்பை நாம் உதாசீனப்படுத்திட்டு இருக்கோமா? இல்லை அவருடைய அழைப்பை நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்பா, என்னுடைய நிலைமை இப்படி, என்னுடைய பிரச்சனை இப்படி, என்னுடைய காரியங்கள் இப்படி, எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது, என்னுடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, வேலை பார்க்குற இடத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நான் வாழ்க்கிற இடத்தை சுற்றிலும் எனக்கு எதிரிகள் இருந்து என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாராலும் தள்ளப்பட்டவளை போல நான் இருக்கிறேன், நான் ஒன்றுக்கும் உதவாதவள் போல இருக்கிறேன், நான் என்ன செய்ய இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, நீ வா, நான் உன்னை என்ன செய்கிறேன், அழைக்கிறேன், நான் உன்னை என்ன செய்கிறேன், பாதுகாப்பேன், உன்னை பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லி, நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் அப்படின்னு யோசேப்பு சொல்லுவார் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஆண்டவர் சொல்றார், நம்மை பராமரிக்கிறேன் அப்படிங்கிற, நம்மை அழைத்து, நம்மை அவரை அழைத்துட்டு சும்மா இருக்கிற தேவன் இல்லை, அழைத்து நம்மை போஷிக்கிறார், பராமரிக்கிறார், கைவிடாமல் பாதுகாக்கிறார். நான் இனிமேலும் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். இதுவரைக்கும் நான் உங்களை ஏந்தினேன், சுமந்தேன், தப்புவித்தேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வார்த்தைகளை நாம் பற்றி கொள்ளுவோம். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதனையோடு இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் நம்மை அழைக்கிற அந்த அழைப்பின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து போகும்போது நிச்சயமாகவே அவர் நம்மை என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றுகிறார். எத்தனையோ பேர் சாட்சி சொல்கிறாங்க, அவங்க போகிற வழி வேறு வழியில் இருந்திருக்கும், கொலை தற்கொலைக்கு போவாங்க, இல்லை வேறு விதமாக போய்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் அவங்கள அழைக்கும் போது அவங்க உடனே திரும்பி அவர் பக்கம் வரும்போது அங்கே பெரிய சமாதானத்தையும் ஆறுதலையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெற்றுக்கொள்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேட்கணும்ல. எத்தனை சாட்சி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படி நடந்திருக்கலாம். நம்ம எல்லாரால கைவிடப்பட்டு இருக்கும்போது ஆண்டவர் நம்மை அழைத்து நம்மை ஆறுதல் படுத்துகிறார்களா, அவருக்கே நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்திருக்குதே, அதை நாம் உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன், பின்னை வாயென முன் சென்றார், பின்னை வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவன் என உணர்ந்தேன். யாரெல்லாம் அவருடைய அழைப்பின் குரலை கேட்டு அவர் நம்மை அழைக்கிறவர் ஆண்டவர் என்று சொல்லி யாரெல்லாம் உணர்ந்துக்கிறோமோ அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. மனிதன் அழைத்து கைவிட்டுருமோ, ஆனால் ஆண்டவர் அழைத்து நம்மை பாதுகாப்பார். அவருக்கு நேராக நம்மை திருப்புவோம். ஆமேன். அப்பா, ஆமேன். நன்றியோடு துதிக்கிறோம். நாளை நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. நம்முடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படி எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க இயேசுவின் மூலம். ஆமேன்.